சம்பவம் சம்பவம் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? சரியான சம்பவம்பா, பா மாஸ் காட்டிட்டார், தெறிக்க விட்டாரு அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அதுக்கெல்லாம் உள்ளபடியே பொருத்தமான ஒன்று அப்படின்னா அது என்ன தெரியுமா? நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற நிகழ்வுகள் தான். மக்களவையில் தொடக்கத்திலேயே பதவியேற்கும் போதே போய் மே அப்படின்னு அவர் வாசிப்பார். தற்காலிக சபாநாயகர். ஒவ்வொரு உறுப்பினரும் அவங்க பேரை சொல்லி வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்வார்கள். சரியா? செந்தில்வேலாகிய நான், அந்த மாதிரி வச்சுங்க. அப்படி வந்து பதவி பிரமாணம் எடுப்பாங்க. அப்படி பதவி பிரமாணம் எடுக்கிற அந்த முதல் நாளே இந்தியா கூட்டணி பண்ணியிருக்கக்கூடிய சம்பவம், அதுவும் ராகுல் காந்தி பண்ணியிருக்கக்கூடிய சம்பவம், தரமான சம்பவங்கள் இருக்கு இல்லையா, எல்லாம் வீடியோவோட இருக்குது. அதில் ரொம்ப முக்கியம், சபாநாயகரை தேர்ந்தெடுப்பதற்கு தவிச்சு தண்ணி குடிச்சிருச்சு பாஜக. ஆமாம், போன வாட்டி பாஜக என்ன பண்ணுச்சு தெரியுமா? இந்திய வரலாற்றில் இதுவரை துணை சபாநாயகர் அப்படிங்கிற ஒருத்தர் இல்லாமல் ஒரு நாடாளுமன்றம் நடைபெற்றதே கிடையாது. போன முறை பாஜக துணை சபாநாயகர் என்ற ஒருவரை தேர்ந்தெடுக்கவே இல்லை. ஏன்னா எதிர்க்கட்சிகள் வலுவா இல்லை. ஆனால் இந்த முறை சபாநாயகரை தேர்ந்தெடுப்பதற்கே போட்டி, தேர்தல், தவிச்சு தண்ணி குடிச்சிட்டாரு மோடி. சரியா? நாடாளுமன்றத்தில் நடக்கிற ஒன்று ஒன்னையும் பார்த்து வட இந்திய ஊடகங்கள் ஆடி போயிருக்கிறது. இவ்வளவு நாள் வட இந்திய ஊடகங்கள் நம்முடைய 56 இன்ச்சுக்கு விஸ்வகுருக்கு சிங் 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 சிங்னு அடிச்ச ஜால்ரா இருக்குல்ல, அதெல்லாம் இப்போ மாறி போச்சு. வட இந்திய ஊடகங்களே இன்னைக்கு என்ன செய்றாங்க? ராகுல் காந்தியை பற்றியும் இந்தியா கூட்டணி பற்றியும் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் ஆதாரங்களோட பேச போறோம். அதுலேயும் தமிழ்நாட்டில் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய சசிகாந்த் செந்தில் அவர்கள். அவர் செஞ்ச சம்பவம் இருக்கு, அது ஒரு தரமான சம்பவம். இவை அனைத்தையும் இந்த வீடியோவிற்குள் பார்க்க இருக்கின்றோம், பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து 6 லட்சம் சொந்தங்களாக இந்த Tamil Kelvi குடும்பத்தில் இணைந்துள்ள ஒவ்வொரு சொந்தங்களுக்கும் உறவுகளுக்கும் நன்றி. தொடர்ந்து Tamil கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். அதாவது ஒவ்வொருத்தராக போய் பதவி ஏற்க போறாங்க. அதுல நம்முடைய dhaynithi maran, மத்திய சென்னையிலிருந்து நாடாளுமன்ற மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் dhaynithi maran, அவர் பதவி ஏற்கும் போது என்ன சொல்றாரு? வேண்டாம் நீட், பேன் நீட் அப்படின்னு அவரு சத்தமாக முழக்கம் இடுகிறார். அவர் மட்டும்தான் முன்னாடி யார் இருந்தா, முதல்ல யார் இருந்தா அவர் மட்டும்தான் முழக்கம் இட்டிருப்பார். ஆனால் இம்முறை 240 எம்பிக்கள் அவையில எத்தனைங்க, 240 எம்பிக்களும் எதிர்க்கட்சி எம்பிக்களும் ஒருமித்து பேன் நீட், வேண்டாம் நீட் என்று சத்தமாக முழக்கமிடுகிறார்கள். நாடாளுமன்றமே அதிர்கிறது. நீட்டுக்கு எதிராக இன்னைக்கு வந்து நாடாளுமன்றம் கொந்தளிச்சு போயிருக்குது. சரி, தமிழ்நாட்டிலேருந்து எப்பவும் இப்படிதான்ப்பா பண்ணுவாங்க. மற்ற மாநிலங்கள் எம்பிக்கள்லாம் கூட இந்த வாட்டி என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, சம்பவம் சம்பவம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சம்பவங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் பாருங்க, பாஜக எப்பவுமே ஒன்று பண்ணும், ஜெய் ஸ்ரீராம், எல்லாத்துக்கும் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவாங்க. இதெல்லாம் பாஜகவோட ரெகுலர் டெம்ப்ளேட்ஸ் நமக்கு தெரியும். இந்த முறை அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல இருந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கல்யாண் பானர்ஜி, அவர் வந்து பதவியேற்க போறார். சாமிக்கும் சாமிக்கும் சண்டை இழுத்து விட்டான் பிஜேபி. அவர் பதவியேற்கும் போது அவர் என்ன செய்யறாரு, அவர் பதவியேற்கிறாரு. பதவியேற்கும் போது மம்தா பானர்ஜி வாழ்க, ஜெய் பங்கால், பங்களாதேச சொல்றாரு. இப்போ நாம வாழ்க தமிழ்நாடுன்னு முழக்கம் அடிக்கிறோம் அல்லவா, அந்த மாதிரி அவர் என்ன செய்றாரு, அவர் மேற்கு வங்கத்திலிருந்து வந்தவர். அதனால அவர் அவருடைய மாநிலத்தின் பெயரை சொல்லி அது வாழ்க ஜெய் வெஸ்ட் பங்களாதேஷ் அப்படிங்கிற மாதிரி அவர் முழக்கமிட்ட உடனே சொல்லிட்டு போறாரு. உங்களுக்கு என்ன, இவங்க உடனே பிஜேபி காரங்களாம் சேர்ந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு உடனே அவர் சொல்லிட்டு போயிட்டார். நான் அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன், ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அவர் பதவி எடுத்துட்டு அப்படி நகர்ந்துட்டார். இவங்க சும்மா இல்லாம அவரை வம்பு இழுத்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு உடனே அவர் போனவர் திரும்பி வந்துட்டார். திரும்பி வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்றா, இப்போ நான் என்ன பண்றேன் பார் அப்படின்ட்டு அவர் ஜெய் காளி அப்படிங்கிறாரு. ஏன்னா அவங்களுக்கு வந்து வெஸ்ட் பெங்கால் வந்து காளி தான் பெரிய கடவுள், ஜெய் காளி அப்படிங்கிறாரு. உடனே இவன் திருப்பி ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறான். அப்படியா, இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்ட்டு அவர் ஜெய் ஜெகநாத் அப்படிங்கிறார். ஜெய் ஜெகநாத்னா ஒடிசால வந்து ஜெகநாதர் ஆலயம். அதாவது இந்து சாமிக்குள்ளேயே சண்டை இழுத்து விட்டான் இவ. இதுவரைக்கும் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் தான் சண்டை இழுத்து விட்டான் பிஜேபி காரன். இப்ப பாருங்க, நீ என்ன சொல்ற, ஜெய் காளி சொல்றியா, நாம் நீ வெற்றிவேல் வீரவேலா சொல்ற, நான் பாரு ஒன்னே நான் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னா, டேய் ஏன்டா இப்படி போனோமா, அவர் பதவி அவர் பேசாட்ட அவர் மாநிலத்தை வாழ்கன்னு சொல்லிட்டு போறாரு, அவங்க தலைவியை வாழ்கன்ட்டு போறாரு, உங்களுக்கு என்ன? இது வரைக்கும் இப்ப இந்த வெஸ்ட் பெங்கால் எம்பி பண்ண சம்பவம் இருக்குல்ல, இதை பாருங்க, இதையும் dhaynithi maran சொன்னதையும் பாருங்க. அடுத்தது ஒரு சுயேட்சை எம்பி ஒரு சம்பவம் பண்ணியிருக்கிறார், அதையும் சசிகாந்த் செந்தில் செய்த சம்பவத்தையும் பாஜக சபாநாயகர் தேர்தலை நடத்துவதற்கே முக்கி முனகி ஒரு வழி ஆனாங்கல்ல, அதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல இந்த ரெண்டு வீடியோயும் பாருங்க.
வேண்டாம் நீட், பேன் நீட்.
ব্যানার্জি, মমতা ব্যানার্জি জিন্দাবাদ। আরে জয় জগন্নাথ, জয় জগন্নাথ, জয় কালী, জয় কালী, জয় জগন্নাথ।
பார்த்துட்டீங்களா? கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குமே. ஆமாம், சூப்பராக இருக்குல்ல. இப்போ இவர் இன்னொரு எம்பி, அவர் வந்து பப்பு யாதவ்னு சொல்கிறாங்க. அவர் பீகார், சரியா? அவர் வந்து அவர் ரியல் பேர் வந்து ராஜேஷ் ரஞ்சன். நாலாவது வாட்டியாக வர்றாரு. 4 வாட்டியும் இண்டிபெண்டன்ட் சுயேட்சையாகவே நின்று ஜெயிச்சிருக்காருன்னா அவர் அந்த ஊரில் எவ்வளோ செல்வாக்கா இருப்பாருன்னு பாருங்க. சுயேட்சையாகவே நின்று ஜெயிச்சிருக்காரு. அப்போ எவ்வளோ செல்வாக்கு ஊரில் தொகுதியில். அவர் வந்து போய் பதவி ஏற்க போறாரு. இதே மாதிரி பாஜகக்காரன்லாம் கையா கையான்னு கத்துறான், கூச்சல் போடுறான். அவர் எல்லாம் முடிச்ச உடனே அந்த தற்காலிக சபாநாயகர் அவர் வந்து ஏதோ சொல்றார். உடனே இவர் ஹிந்தியில் சொல்றார் பதிலுக்கு. என்ன சொல்றாரு?
4 வாட்டி ஜெயிச்சுட்டு வந்து உட்காந்துருக்கேன். 4வது வாட்டி 4 வாட்டி இண்டிபெண்டாக சுயேட்சா ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறேன். நீங்கள் எனக்கு என்ன செய்யக்கூடாது, வகுப்பு எடுக்கக்கூடாது. நீங்கள் எனக்கு சொல்லி தரீங்களா? அவர் மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும்? நான் என்ன நிர்மலா சீதாராமனா போட்டியிடாமல் வெற்றி பெறுவதற்கு அப்படின்னு அவர் 4 வாட்டி ஜெயிச்சு எனக்கு நீங்கள் வகுப்பு எடுக்காதீங்க.
Independent MP for the time, you not tell me what happened. So I tell me, ये भगवान का नाम नहीं, ये मत बताइए, नहीं ये मत बताइए।
இவர் இப்படி நம்ம ஊர்லேருந்து போன சசிகாந்த் செந்தில் அவர் பதவி இருக்கும்போது என்ன சொல்றாரு, எல்லாம் முடிச்சிட்டாரு. தலித் ஆதிவாசிகள் சிறுபான்மையினர் மீதான தாக்குதல்களை நிறுத்துங்கள் அப்படின்னு அவர் முழக்கமிடுகிறார். நீங்க இந்த வாட்டி இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நாடாளுமன்றத்தில் பாஜக வச்சதுதான் சட்டம், வச்சதுதான் நியாயம்னு இருந்துச்சுல, அதை இந்தியா கூட்டணி சுக்கு நூறாக உடைத்து நொறுக்கி இருக்கிறது. உங்களுக்கு நினைவு இருக்குமான்னு தெரியல, நம்ம 56 இஞ்சி ஒரு வாட்டி சொல்லும் போது பேசினார். என்ன பேசினார் தெரியுமா? இன்னும் கொஞ்ச நாட்களில் எதிர்கட்சி வரிசையில் ஆளே இருக்காது, எதிர்கட்சியே காலியாக இருக்கும், எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாம் நாடாளுமன்றத்திற்குள் வர வேண்டும் என்று சொன்னால் பார்வையாளர்களாகத்தான் வர வேண்டும், பார்வையாளர்கள் மாடத்தில் இருந்துதான் அவர்கள் பேச வேண்டும், பார்க்க வேண்டும், அவை நடவடிக்கைகளை வேடிக்கை பார்க்கலாம், அவ்வளவுதான், நீங்கெல்லாம் ஜெயிக்கவே முடியாது என்று ஆணவத்தில் கொக்கரித்தார். இன்னைக்கு அந்த ஆணவத்துக்கெல்லாம் அட்டி விழுந்திருக்கு. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு எம்பியும் போய் பேசும்போது அடிச்சு நொறுக்குறாங்க. நீங்க சசிகாந்த் செந்தில் செய்த சம்பவம் இருக்குல்ல, அப்படி அப்படி ஒரு சம்பவம். நீங்க சசிகாந்த் செந்திலுடைய வீடியோவையும் பாருங்க. இன்னும் 2-3 சுவாரஸ்யமான விஷயங்களுக்கு நான் அதை பேசுறேன்.
வாழ்க வையகம், வாழ்க தமிழ், Jai Jagat. Stop the shameful atrocities against minorities, Dalits and Adivasis. Jai Bhim, Jai Samvidhan.
பார்த்துட்டீங்களா? இது சசிகாந்த் செந்தில். இப்ப மணிப்பூர்லேருந்து எம்பி போய் பதவி ஏற்கிறார். அவர் வந்து மணிப்பூரினுடைய எம்பி ஆல்ஃபிரட். நீங்க வந்து மணிப்பூரை பற்றி விவாதிக்கவே மறுத்தது பாஜக. மணிப்பூரை பற்றி விவாதத்திற்கே எடுத்துக்கொள்ள தயாராக இல்லாத ஒரு காலகட்டத்தை நம்ம பார்த்தோம். பற்றி எரிகிறது மணிப்பூர். இந்த நிமிடம் வரை இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் அங்கே போய் அந்த மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்லலை. அந்த மணிப்பூர் எம்பி பதவி ஏற்கின்ற பொழுது ஒட்டுமொத்த எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் 240 பேரும் மணிப்பூர் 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 என்று எழுப்பிய முழக்கத்தால் புதிய நாடாளுமன்ற கட்டிடம் அதிர்கிறது.
அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றலாம் திருத்தலாம் என்று நினைத்த நம்முடைய 56 இன்ச்சினுடைய எண்ணத்தில் மண் விழுந்திருக்கிறது. கையில வந்து அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை வைத்துக் கொண்டு ராகுல் காந்தி பதவியேற்கிறார், காங்கிரஸ் உறுப்பினர்கள் பதவியேற்கிறார்கள். இதெல்லாம் முதல் நாள்லேயே. அப்ப இந்த முறை 18வது நாடாளுமன்ற மக்களவை என்பது பேப பெப்ப தான் ஆளுங்கட்சிக்கு. ஏன்னா சும்மாவே ராகுல் காந்தி ஒருத்தர் இருக்கும்போதே அப்படி விளையாடுவார், கேள்வி மேல கேள்வி கேட்பார். இன்றைக்கு வலுவான போன வாட்டி உங்களுக்கு தெரியுமா, எதிர்கட்சி தலைவரே கிடையாது நாடாளுமன்றத்தில். இப்போ சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர்னு ஒருத்தர் இருக்கிறார். யாருன்னா எடப்பாடி பழனிசாமி. எதிர்கட்சி தலைவராக ஒரு எதிர்கட்சி அங்கீகரிக்கப்படணும்னா அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி, அது வந்து மினிஸ்டருக்கு நிகரான ஒரு போஸ்ட். எப்படி வந்து பிரதமர், சபாநாயகர், மக்களவை சபாநாயகர், பிரதமர், அந்த மாதிரி எதிர்கட்சி தலைவர் ஒரு முக்கியமான பதவி. எதிர்கட்சி தலைவரே போன வாட்டி இல்லை. இந்த முறை எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். முதல்ல நம்ம வாழ்த்துவோம். நீங்களும் கீழே கமெண்ட்ஸ்ல ராகுல் காந்திக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்யுங்க. இப்போ ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர், ஸ்ட்ராங்கான எதிர்கட்சி. இவங்க போய் கேட்குறாங்க ராஜ்நாத் சிங்கிட்ட, என்ன சொல்றாங்க? ஐயா, போன முறை இந்திய வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு நீங்க வந்து என்ன பண்ணீங்கன்னா துணை சபாநாயகர் அப்படிங்கிற ஒரு பதவியையே நீங்க வந்து என்ன செய்யல, ஃபில் பண்ணல. சபாநாயகரை மட்டும் வச்சே சபையை நடத்திட்டீங்க. இந்த வாட்டி அப்படி இருக்கக்கூடாது. நீங்க தான், உங்க கூட்டணி தான், நீங்க உங்களுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கல பாஜகவுக்கு, ஆனால் உங்க கூட்டணி தான் ஆட்சியில் இருக்குது. அதனால நீங்களே சபாநாயகர் யாருன்னு உங்க ஆளை வச்சுக்குங்க, சபாநாயகரா உங்க ஆளை வச்சுக்குங்க. துணை சபாநாயகராக எதிர்கட்சிக்கு தான் என்ன செய்யணும், கொடுக்கணும். அதுதான் மரபு. துணை சபாநாயகர் பதவி எதிர்கட்சிக்கு கொடுக்கணுங்கிறது ஒரு மரபு. இன்னொன்று, நாங்கள் வலுவாகவும் இருக்கிறோம், நீங்களும் அறுதி பெரும்பான்மையோடு ஒன்றும் ஆட்சி அமைக்கல, அதனால எங்களுக்கு என்ன செய்யுங்க, துணை சபாநாயகர் பதவியை எதிர்கட்சிகளுக்கு தாருங்கள். ராகுல் காந்தி உள்ளிட்டவர்கள் போய் பேசுகிறார்கள். பாஜக முடியாதுன்னு. ஓ முடியாதா, அப்போ நாங்கள் சபாநாயகர் தேர்தலுக்கு என்ன செய்றோம், நாங்களும் போட்டியிட தயார் அப்படின்னு கேரளாவை சேர்ந்த கொடிக்குன்னில் சுரேஷ் அப்படிங்கிற ஒரு சீனியர் நாடாளுமன்ற உறுப்பினர் சபாநாயகர் தேர்தலுக்கு போட்டிக்கு இறங்கிட்டாங்க எதிர்கட்சிகள். இப்போ போட்டி, இந்த பக்கம் ஓம் பிர்லா ஏற்கனவே சபாநாயகராக இருந்தவர், இந்த பக்கம் கொடிக்குன்னில் சுரேஷ். அவையில் தேர்தல் வச்சுட்டாங்க. தேர்தலில் வாக்குன்னா குரல் வாக்கெடுப்பு, குரல் வாக்கெடுப்புல தற்காலிக சபாநாயகர் அந்த வாக்கெடுப்பை நடத்துகிறார். ஓம் பிர்லாவிற்கு ஆதரவாக எஸ் என்று சொல்பவர்கள் எஸ் என்று சொல்லுங்கள் என்றவுடன் ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து எஸ் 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 அப்படின்னு சத்தம் போடுறாங்க. நோ என்று சொல்பவர்கள் நோ என்று சொல்லலாம் என்று சொல்லி அவங்க நோ சொல்றதுக்குள்ளே இவர் வேகமாக சொல்றாரு தற்காலிக சபாநாயகர்.
எஸ் தான் அதிகமாக இருக்கு, எனவே ஓம் பிர்லா வெற்றி பெற்றார் அப்படின்னு. இங்கேருந்து நோ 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 என்ற முழக்கங்கள் விண்ணை பிளக்கின்றன. நான் அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். இவர்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு நோ என்று கத்துகிறார்கள். ஆயினும் ஓம் பிர்லா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார். அறிவிக்கப்பட்ட பின் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதுக்குள்ள அது ரொம்ப சுவாரஸ்யம். அறிவிக்கப்பட்ட பின் சபாநாயகரை வந்து எதிர்க்கட்சி தலைவரும், மாநிலமாக இருந்தால் முதலமைச்சர், மக்களவையாக இருந்தால் நாடாளுமன்றமாக இருந்தால் இந்திய ஒன்றியத்தினுடைய தலைமை அமைச்சர். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போய் அந்த சீட்டில் உட்காத்தி வைக்கணும். ஸோ அந்த அடிப்படையில் இந்த மைனாரிட்டி தேஜாகு அரசினுடைய தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய நரேந்திர தாமோதர தாஸ் அவர் ஒரு பக்கம், இந்த பக்கம் இந்தியா கூட்டணியினுடைய சார்பில் எதிர்க்கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி, இரண்டு பேரும் சேர்ந்து சென்று கரம் பிடித்து ஓம் பிர்லாவை சபாநாயகர் இருக்கையில் அமர வைத்து விட்டார்கள். ரைட், இப்போ சபாநாயகரும் வந்தாச்சு, இனிமேல் சபை தொடங்கணும். இப்போ அடுத்த சிக்கல் துணை சபாநாயகர். துணை சபாநாயகருக்கும் நாங்கள் போட்டியிடுவோம் என்று இந்தியா கூட்டணி உறுதியாக இருக்கிறது. இப்போ சிக்கல், இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருமா சார் அப்படின்னா எஸ், சந்தேகம்தான். இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் துணை சபாநாயகர் தேர்தலிலும் வெற்றி பெறுவது சந்தேகம்தான். ஆனால் பாஜகவிற்கு வேறு ஒரு நெருக்கடி வந்துவிட்டது. என்ன நெருக்கடினா, தேஜாக்கு அணியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு துணை சபாநாயகர் பதவியை கொடு. நான் சபாநாயகரை கேட்டோம், நீ தரல, துணை சபாநாயகர் பதவி எங்களுக்கு வேண்டும். இந்த துணை சபாநாயகர் பதவியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பதவி. ஏன் அப்படின்னா, சபாநாயகருக்கு ஒருவேளை ஒரு உடல்நிலை சரியில்லை அல்லது அன்னைக்கு அவரால் அவைக்கு வர முடியல அப்படின்னா துணை சபாநாயகர் தான் அவையை நடத்துவார். துணை சபாநாயகர் அவையை நடத்துகின்ற பொழுது ஏதேனும் எதிர்க்கட்சிகள் முக்கியமான சட்ட திருத்த மசோதாக்களையோ அல்லது ஏதேனும் ஒன்றை கொண்டு வருகிறது, அவர் அதை விவாதத்துக்கு எடுத்துட்டாரு. விவாதத்திற்கு எடுத்து விவாதத்தில் இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீட்டே இருக்குன்னு வைங்களேன், நீட்டு தொடர்பாக வந்து நீட்லேருந்து விலக்கு கேட்கணும்னு ஒன்று வருது. நாடாளுமன்றத்தில் ஆமான்னு முடிவாயிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு நீட்டு விலக்கு. விவாதத்தை நடத்திட்டு துணை சபாநாயகர் எனவே நீட்டு விலக்கு மசோதா வெற்றி பெற்றது அப்படின்ட்டாருன்னு வைங்க, அது சட்டம், அது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்படும். விரும்பாத மாநிலங்களுக்கு நீட்டிலிருந்து விலக்கு என்று கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்த மசோதா நிறைவேறியதுன்ட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. இப்போ அப்போ ஒரு சட்டத்தை மாற்றக்கூடிய வலிமை வல்லமை யாருக்கு உண்டு? அவை நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்தக்கூடிய சபாநாயகருக்கும் துணை சபாநாயகருக்கும் உண்டு. அப்போ இது மிக முக்கியமான ஒரு போஸ்ட். இப்போ அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் குறி வைக்கிறாங்க. அடுத்தது அகைன் அதுவும் சிக்கல் யாருக்கு? நம்ம பாஜகவிற்கு. சரி, இந்த அடியெல்லாம் பத்தாதுன்னா நாடாளுமன்ற மாநிலங்களவை, இது மக்களவை, இது மாநிலங்களவை. மக்களவைனா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறது. இப்போ நம்ம இப்போ எலெக்ஷன் முடிஞ்சில்ல எம்பி, இவங்க மாநிலங்களவை எம்பி தெரியும், ராஜ்யசபா எம்பி.
எம்எல்ஏக்கெல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுப்பார்கள். இப்போ அந்த மாநிலங்களவையில் பாஜகவுக்கு அடுத்த பேரிடி. ஒடிசா முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் என்ன சொல்லிட்டாருன்னா, பிஜு ஜனதா தள கட்சியினுடைய தலைவர், இனி பாஜகவுக்கு எங்களுடைய ஆதரவு கிடையாது. பையா உனக்கு எங்கே ஆதரவு தரணும், நீ எங்களை என்னெல்லாம் பண்ணிவிட்ட உனக்கு. ஆனால் இதுவரைக்கும் பிஜு ஜனதா தளம் இதற்கு முந்தைய நாடாளுமன்றத்தில் வெளியிலிருந்து அவங்க அமைச்சரவைக்குள்ள பங்கெடுக்கல, பாஜகவோடு கூட்டணி இல்லை. ஆனாலும் பாஜக எடுக்கக்கூடிய பல முக்கிய மசோதாக்களுக்கு நாடாளுமன்ற மாநிலங்களவையில், மக்களவையிலும் நிறைவேற்றப்படணும், மாநிலங்களவையிலும் நிறைவேற்றப்படணும், அப்பந்தான் அது சட்டம். மாநிலங்களவையில் பாஜகவிற்கு தனித்த பெரும்பான்மை கிடையாது. அப்ப இந்த மாதிரி கட்சிகள், ஒடிசால இருக்கக்கூடிய பிஜு ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகளினுடைய ஆதரவை பெற்று பாஜக பல சட்டங்களை அமல்படுத்தியது. இந்த முறை போச்சு. இப்ப அவர் ஆதரவு, அவர் 9 எம்பி வச்சிருக்காரு, 9 எம்பி வெளியில வந்துட்டாங்க. இனி இந்த 9 எம்பிக்களுடைய ஆதரவு கிடையாது. அப்ப மக்களவையில் ஒருவேளை இந்த மைனாரிட்டி தேஜாக்கு அரசினுடைய சட்டங்கள் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டாலும் அதுவே கஷ்டம். ஏன்னா சந்திரபாபு ஒரு பக்கம் இழுப்பார், நிதிஷ் ஒரு பக்கம் இழுப்பார். நிறைவேற்றப்பட்டாலும் மாநிலங்களவையில் நிறைவேற்றுவதில் பெருத்த சிக்கல்கள் ஏற்படும். அப்ப எப்படி பார்த்தாலும் தேஜாக்கா கூட்டணிக்கு என்னதுதான் சிக்கல். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சு இன்னைக்கு வந்து தலையை தொங்க போட்டுக்கிட்டு போறாரு யாரு? நம்முடைய நரேந்திர தாமோதர தாஸ். எப்ப சபாநாயகரை அவருடைய இருக்கையில் கொண்டு வந்து அமர வைக்கின்ற பொழுது நீங்க அந்த கண்கொள்ளா காட்சியை பாருங்கள், நான் அப்புறம் பேசுறேன்.
Those in favor may say aye. Those against may say no. I think the ayes have it. The ayes have it.
பார்த்துட்டீங்களா? ஸோ இதான் விஷயம், செய்தி. அல்ல, இந்த நாடாளுமன்றம் அப்படிங்கிறது எதிர்கட்சிகளே இல்லாத, கேட்பாரற்று எப்பொழுதும் நாங்கள் நினைச்சது தான் சட்டங்கிற மாதிரி பாஜகவால் செயல்பட முடியாத ஒரு நிலைக்கு நகர்ந்திருக்கிறது. இது ஜனநாயகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. பல பேருக்கு கீழே பின்னூட்டங்களை கூட என்ன சொல்றீங்கன்னா, அண்ணா நாம் என்ன கத்தி என்ன ஆக போகுது, மோடியை ஒன்றும் செய்ய முடியாது, அவர் தான் ஆட்சிக்கு வந்திருக்காரு, அவர் தான் பிஜேபி தான் திருப்பியும் ஜெயிக்குது. எஸ், உங்களுடைய ஆதங்கம், உங்களுடைய கோபம், வருத்தம் புரிகிறது. ஆனால் ஜனநாயகத்தில் இன்னைக்கு ஒரு செக் அண்ட் இது வச்சிருக்கிறோம். என்ன வச்சிருக்கிறோம்? செக் அண்ட் பேலன்ஸ்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒன்று வச்சிருக்கிறோம் இன்னைக்கு. இது கடந்த 5 ஆண்டுகளில், இன்னும் சொல்ல போனால் அதுக்கு முன்னாடி 5 ஆண்டுகளில், கடந்த 10 ஆண்டுகளில் பாஜக கடிவாளம் இல்லாத குதிரையைப் போல் தன் இஷ்டத்திற்கு எல்லா பக்கமும் ஓடியது. இனி அப்படி முடியாது என்பதற்கு இவையெல்லாம் சான்றுகள். அந்த அடிப்படையில் அவையின் முதல் நாளே கலகட்ட தொடங்கி இருக்கிறது. புதிதாக பதவியேற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் நாம் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம். அடுத்தடுத்த நாட்களில் நிச்சயம் நாடாளுமன்ற மக்களவையில் எதிர்க்கட்சிகள் தங்களுடைய வலிமையான போர்க்குரலை இந்த பாசிச அரசுக்கு எதிராக எழுப்புவார்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று உங்களை கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.